ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியன் நிமிடேஸ்வரத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கிறப்பது கருங்குட்டி பகவான், கனகுட்டி, கருங்குட்டி, கிருஷ்ணகுட்டி என சொல்லக்கூடிய இந்த கருங்குட்டி பகவான் செல்வம் பெருகிடவும் செய்தொழில் மேலோங்கி வரவும் நமக்குள்ள பில்லி சூனியம் டாகினி மோகினி காட்டேரி இல்லி இல்லாச்சியக்கூடிய துஷ்டமாக சக்திகள் விலகிட கருங்குட்டி பகவான் உபாசனைக்கு தயாராக உள்ளார். இந்த கருங்குட்டி பகவான் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ஒரு நபருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கா கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு நபருக்கும் தயாராகி உள்ளது. இந்த கருங்குட்டி பகவான் வைத்து வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட பில்லிய சூனிய டாகினி மோகினி காட்டேரி இருந்தாலும் விலகும். அஷ்ட கர்ம வேலைகள் செய்யும், வாக்கு சொல்லுதல் மற்றும் சித்த மருத்துவர்களுக்கு இந்த கருங்குட்டி பகவான் செய்யப்படுகிறது. இதோடைய கருங்குட்டி பகவானுடைய வலது காலுடைய அடிப்பக்கம் தாயத்து உள்ளே வைக்கிறதுக்காக வைக்கப்படுது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உருமை, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அகோர பூஜைகள் வேலை செய்வதற்கும் எதிரிகளை அழிப்பதற்கும் பணவசியம் ஜனவசியம் தருவதற்காக கருமை எனக்கூடிய அகோரமை வைத்து உள்ளே இதில் உள்ளே இறக்கி செய்யப்படுகிறது. இந்த கருங்குட்டி பகவான் ராஜயோகத்தை தரக்கூடிய அளவிலே சுவாமி காட்டு ராஜாக்கள் இருப்பது போல கிரீடமும், அதே போல் கையில் அமித கலசமும் பெரம்பும் வைத்து பொன்னிற ஆடை அணிந்து சுவாமி காட்சியளிக்கிறார். இது வந்து அகோர பூஜைகளுக்காக நிர்வாண கோலத்தில் சுவாமி காட்சியளிக்கிறார். அதே போல் இந்த எந்திரத்தை உள்ளே வைக்கப்பட்டு மை சாற்றி அடைக்கப்பட்டு வசி வேலைகளுக்கு முறையாக அஷ்டகர்ம பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமங்கள் செய்யப்பட்டு முறையான பஞ்ச பூத தீட்சைகளோடு இந்த கருங்குட்டி பகவான் கொடுக்கப்படுவது. இதை வாங்குபவர்களுக்கு எல்லா வகையான செல்வாக்குகளும் சொல்வாக்குகளும் பலிதமாகி செய்தொழில் மேலோங்கி வரவும் சர்வவசியம் ஜனவசியம் பணவசியம் குடும்ப அந்யுன்ய வசியங்கள் பெருகிடவும் இந்த கருங்குட்டி பகவான் தீட்சை தரப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா முறையாக யார் சம்பந்தப்பட்ட நபருடைய புகைப்படம், பெயர், முகவரி இவையெல்லாம் வைத்து பூஜை செய்து இந்த கருங்குட்டி பகவான் வடிவமைத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிலும் வேண்டிய காரியங்கள் வேண்டிய வண்ணம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பூஜை முறைகளை செய்யப்பட்டு அகோர பூஜைக்கு நிர்வாண காலத்திலையும் ராஜவசியம் பணவசியம் பைனான்ஸ் போன்ற வேலைகளுக்கு காட்டு ராஜா வடிவிலும் சுவாமி காட்சியளிக்கிறார். இந்த கருங்குட்டி பகவானை வாங்கி தரிசிப்பவர்களுக்கு எல்லா வகையான செல்வம் பெருகும். சிவாய நம நம சிவயம். வாழ்க வளமுடன்.